ஏய் குங்குமம் போறாங்க. அம்மா உன் நெத்தில இருந்து ஒரு குங்குமம் எடுத்து வை. ஏதோ ஏதோ
ஏன் என்று கேட்டால் இந்த கபாலத்தை இந்த குழந்தையும் கரங்களிலே தாங்கி
பயப்படாத, நான் இருக்கிறேன்.
இந்த பூவுலகிலே அமர செய்ய வேண்டும்.
ஆமா. ஏய் ஏய் வத்தி ஏத்துற, வத்தி ஏத்துற. பயப்படாத. கோவிந்தா போடுங்கப்பா. கோவிந்தா கோவிந்தா
பயப்படக்கூடாது.
ரைட். இல்ல புடி, ஒண்ணு ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அப்படி கோவிந்தா போ. கையில கையில கோவிந்தா கையில கையில.
இந்த அக்கனி கபாலத்தை உன் கையில ஏந்தும் போது உனக்கு சூடு ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆமா.
கோவிந்தா கோவிந்தா. ஏன் என்று கேட்டால்
ஏமா பேரு என்ன ஏமா? ஓ மனோன்மணி.
மனோன்மணி.
கல்யாணம் ஆயிட்டா ஏமா?
ஏன் என்று கேட்டால் இப்பேற்பட்ட சபையிலே இந்த குழந்தையாகப்பட்டது துணிச்சலுடன் வந்ததல்லவா?
ஆமா ஏம்மா. ஆ ஆமா.
இந்த குழந்தையாகப்பட்டது பின்வரும் காலங்களிலே இந்த நாட்டிற்கும் இந்த கிராமத்திற்கும் இந்த தமிழகத்திற்கே முன்னோடி பிள்ளையாகவும் நல்ல பெயர் எடுத்து மாவட்ட ஆட்சியராகவோ ஒரு மருத்துவராகவோ இல்லை என்றால் ஒரு வழக்கறிஞராகவோ ஆகுவார்.
ஆ ஆ ஆ ஆமா நல்ல பெயர், ஆ ஏமா கலெக்டர். ஆ ஆ ஐஏஎஸ்.
அப்படி என்று எல்லாம் வல்ல கங்கையம்மனை வேண்டி பிரார்த்திக் கொள்கிறேன்.
ஐஏஎஸ் வழக்கறிஞரா?
ஏன்னு கேட்டா இந்த கிராமத்துல சக்தி இருக்குது.
ஆமா ஆமா சக்தி. ஆமா ஆமா.
சக்தி இல்லாம
ஆ என்ன வாங்க சொன்ன புரியுது. கோவிந்தா
கோவிந்தா
ஆ நீ பொய் சொல்றியா புழுவுறியா?
காளிகா தேவியே
ஆமா ஆ ஆமா ஆமா ஏது காரணம் தெரியவில்லை.
பார்த்தாயா இந்த குணாகப்பட்டது இந்த அமலாகப்பட்டால் ஆடிக்கொண்டிருந்தால் பதியா ஐயாண்டவரை என்னோட பதியாகிய சுவாமி இருக்கிறாரா அப்படி என்று பார்த்து வா.
மன்னவரை பார்க்க வேண்டும். ஆஹா ஏ வர சாமி ஏய் அதை எடுத்து போயிடுறா.
வாரும் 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 தேவியே,
ஆ வரும்படியான உத்தரவு.
சுவாமி
வாருங்கள் வாருங்கள்.
உங்கள் பாதார விந்தத்தில் ஆதாரம்
ஆடிட
சுவாமி, உங்களுடைய ஆசை மங்கை, அன்பான மங்கை காளிகாதேவி தங்கள் பாதத்தில் திவ்ய வணக்கம்.
தேவி. ஆ ஆ எழுந்துருமா எழுந்துருமா. அரக்கனுடைய ஆதிக்கம் தாழவில்லை.
ஆமா,
அந்த சங்காசூரன் லிங்காசூரன் ரெண்டு பேரையும் மடிச்சிட்டு மறுபடி வந்து இடபாகத்திலே சேரு.
அடிக்கு சேர வேண்டும்.
புறப்பட.
ஐயா பரமான உரத்தமாகி கேட்டு
அவன் பாரு, அவன் பாரு, அறிவு அவன்.
அரக்கர் போல அதிபன்
ஏய் எத்தும் போ.
நானே
ஏய் மச்சான், இந்த கைலாயம் எனக்கு சொந்தம்.
ஆ மச்சான். ஆமா உக்காரு.
நான் உட்கார்றேன்.
யாரு வராங்கன்னு பாக்க.
அவன் எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருக்கிறான்? எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருக்கிறான்?
தாயே
பார்த்தாயா, அவனை தேடிக்கொண்டு வருகிறோம். பதியாகி ஆண்டவர் உரைத்தபடி கேட்டு அகப்பட்டு கொண்டானே, இப்போ திகமான போறானே.
கேட்டு.
அடே லிங்காசுரா,
ஏய் ஏய் மச்சான், யாரோ உன்னை கூப்பிடுற மாதிரி இல்ல.
மச்சான் ஓய், யாரே எங்க ஆள் ஓடுன்னு கத்துறாங்க.
ஆ ஏய் மச்சான்,
ஆள் ஓடுங்க. ஆ
ஆனவமோ
என்ன சத்தம் வெளியில?
ஒண்ணு இடத்துல இல்ல, இருங்க வரேன்.
பாருடா.
ஆ
இந்த உலகத்திற்கெல்லாம் சக்தி பரமனின் மங்கை வந்திருக்கிறேன் அப்படி என்று அந்த இரு அசுர பதரிடம் உரைத்து விட்டு வா.
சக்தி மங்கை ஆ ஆ ஆ
ஆ எனக்கு வந்த வாழ்வை என்ன சொல்லிவே. ஆ ஓ உமாச்சி
ஆவோ ஏய் என் மச்சான் அழகே தனிடா.
ரொம்ப அழகு.
ஐய்
எங்க மச்சான் கிட்ட சொல்லு போ.
ஏய் காவலா என் மச்சான் சொல்லு போ.
அரசே, உலகத்தை ஆளும் சக்தி. அரசே,
ஏய் அர்த்தூர் இல்லடா, டேய் அர்த்தூர் இல்ல, சேரிங் ஊர் நானு.
உலகத்தை ஆளும் சக்தி உங்களிடம் வந்திருக்கிறார்கள்.
ஆமா, எங்க மச்சான் கிட்ட சொல்லு போ.
மகாராஜா, உலகத்தை ஆளும் சக்தி உங்களிடம் வந்திருக்கிறாங்க.
காவலா சத்தி என் மச்சான் சொல்லு போ.
யார் மேல சொல்ல போறோம்?
அடே அடே அடே
போடு அங்க போடு அங்க போடு போடு அங்க போடு.
அவன் மேனி விசுக மாட்டேன் என்று எங்கள் உயிரை எடுத்துக் கொண்டிருக்கிறான்.
சத்தியம் செய்து சத்தியம் செய்து விட்டு மேனி மிசிக்கிறான்.
எத்தனை சத்தியம்
ஏய்
ஒன்றும் இல்ல தாயே, தாயே,
இங்க வா.
ஏய்
தாயே கழுத்தில் போட்டு தாயே.
ஒன்றும் இல்லை.
இங்க வா.
அம்மா அடியே தானே ஒன்று சாப்பிடணும் தான்.
இருக்கிற சூத்து பின்னு ரெண்டு புண்ணாருமா.
சொல்றா சொல்லுற, அடிக்க மாட்டா அப்படி.
ஏய் ஏய்
அம்மா, அங்க நான் சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது
சத்தியமா இனிமே சாப்பிடுவோமா?
ஏய் என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன
மச்சான் கிட்ட சொல்லு,
ஏய் கால் மேல போடு, கால் மேல கால் மேல போடு.
மச்சான் கிட்ட சொல்லு, மச்சான் கிட்ட சொல்லு.
என்ன மச்சான்? ஆனா உண்மைதான்.
ஏய் இருமா ஏமா வேஷி அவுத்திச்சான் அவனுக்கு.
இவள் யார் என்று அறியாமல் அடே சங்காசுரா, அடே லிங்காசுரா,
சரியப்பா. ஏய் மச்சான்.
இப்பதான் நம்ம ஒன்று வந்துக்குது.
ஆ ஆமா இப்பதான் நம்புது.
ஏய் முதல்ல ஒன்று தான் கொடுத்து என்னன்னு கேளு.
அடே ஏய், இந்த உலகத்திற்கெல்லாம் சக்தி என்னிடம் வந்து இந்த தேவர் பொருளை அடித்தது துன்புறுத்தியது தவறு.
சத்தி வந்து எம்மா
அப்படி என்று என் பாதத்தில் விழுந்தால் ஆச்சு, இல்லை என்றால் உன் உயிர் போச்சு.
எம்மா நீ யாரு?
உலக சக்தி
ஓ அத்தை.
என்னது? ஓ ஓ ஓ, எங்க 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 ஓ
ஓய் ஓய் ஓய்
ஏய் மச்சான் அடிக்கிறத பாரு, மச்சான் மாணவரா அடிக்கிறான்டா, யாருக்கு அவமானம் அடிக்கிறான்.
மச்சான் மச்சான் என்ன
என்ன மச்சானா?
ஓ ஏய் போய் அம்மா அடிக்காதம்மா, நாங்கள் புடிங்கி துண்டுருவோம்.
உங்க அம்மா இந்த அடி அடிக்கிறா? என்னட்டா
சொல்றா போடா, அடிக்க மாட்டாங்க போடா.
டேய், தேவர்களை விடுத்தால் ஆச்சு, இல்லை என்றால் உன் உயிர் போச்சு.
இல்லை என்றால் யுத்தம்.
ஆமா.
வா நில்லு.
ஆ நிலக்கு
யாரடி நீ என்னிடம் ஆட்டி வந்தாய் தலை வீசி வந்து யாரடி இவன் போய் உந்தனை ஒரு பஞ்சாயத்து மரத்திலே பின்னி எடுத்து ஒரு எடுத்தேன் பாரதற்கு
அடிப்பியா அடிப்பியா அடிப்பியா?
அம்மா
உனக்கு பொண்டாட்டி வேஷம் வந்தா அடிப்பியா? பொண்டாட்டி வேஷம் கால் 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 தூக்கு, காலை தூக்கு. அடிப்பியா அடிப்பியா? உனக்கு பொண்டாட்டி வேஷம் வந்தா அடிப்பியா?
அம்மா இறங்க அடிக்கிறான்டா.
சொல்லு, அடிப்பியா?
டேய் ஏய் எங்க மச்சான் இறங்க அடிக்கிறான்டா.
அட வாடி போடு என்று வாய்மதம் பேசுவாய்.
ஆள் மகனே.
அடி உண்டானே சும்மா நான் விடுவேன். அடி யார் உண்டானே சும்மா நான் விடுவேன். என்ன ஓய் ஓ அத்தை அத்தை அத்தை
என்னை பார்த்து ஏ எந்த அத்தா பொண்டாட்டி வேஷம் வந்தா எப்படி அடிக்கிற? பொண்டாட்டி வேஷம் வந்தா எப்படி அடிக்கிற? இதுதான் இதுதான்
மச்சான் பாப்பா
இப்படிதான் அடிக்கும்.
மச்சான் ஏய் பத்திரமா வாங்கி வாங்கி வச்சு கொடுக்கலாம்.
மச்சான் எப்படியப்பா இதுக்கு தான் முதல்ல போனியா?
உன் சிரமெல்லாம் சீரிய ஆகாய நொடியே.
ஏடா
ஐயோ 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 அத்தை
அடே முதலமே செத்துட்டா அப்புறம்
போடா முண்டாட்ட தம்பா, ஏன்டா உட்காந்து கிடக்குற? நொல்ல
எம்மா உதவாதிச்சா எம்மா உத
நடக்காதுற. ஓ வேகமா ஓட்டம்.
ஓ அத்தை
ஏழு ஏழு நவு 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 நவு.
ஏய் இழுத்து போடுறா.
அடே ஏன் என்று கேட்டால்
ஆமா
டா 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 என் மகனை பாத்தியா?
என்னம்மா?
எல்லாம் பதினெட்டுல பண்ணி குத்துற மாதிரி இருக்கிறான் பாரு. அம்மா மகனே,
எமோ
ஏய் அம்மா, ஏம்மா செத்த குத்துற கம்பி என்ன ஒன்னிது?
என்ன எது எது சேர்த்த குத்துற கம்பியா?
கூத்து.
இப்போ எங்க வந்தா?
மகனே, என்னிடம் அன்னை என்று என்னுடைய பாதத்திலே விழுந்து சென்னாடி என்றால் உன் எனக்கு உயிராகப்பட்டது.
ஏம்மா ஆமா ம் அண்ணால் ஓ
என் கையில இருந்து தப்பு.
ஓ அத்தை
ஏய் போட பொண்டாட்ட செத்து போட்டா அப்புறம் ஏன்டா?
ஏனென்று கேட்டால், இல்லை என்றால் உன் உயிராகப்பட்டது.
ஆ
அந்த அசுரனை போல் இங்கே மடிவாய் நீயும்.
ஆமா எங்க அம்மா உமா மகேஸ்வரி, நீ யாரு வந்துக்கிட்ட தெரியலையம்மா.
தெரியவில்லையா? காளிகா தேவி உன் அன்னையுடைய மறு உருவம்.
காளிகா தேவியா? ஏய் தெரியுதுடா, காளிகா தேவியா வந்து இப்பதான் தெரியுது. ஏன்னா சாராகல்ல சாராங்க சொல்லிட்டு சுண்டல் வாங்கி மறந்துட்டு வந்துட்டேன். அந்த கடனை வாங்கி வந்து
ஏன் இப்ப நான் காளிகா தேவி வந்து கடன் வாங்க வந்துக்கிறேன் நானு.
எங்க வந்துக்கிறா?
இது நியாயம் கிடையாது.
உன்னிடம் யுத்தம்.
என்ன மட்டும் இந்த அடி அடிக்கிறா?
அடே, என்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டால் உன் உயிர் மீதி.
ஓ அம்மா காளிகா தேவி லவ் பண்ணுமா?
ஆமா, எங்க எங்க
ஆ என் மச்சான் திறமையை பத்தியா?
இரு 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 இரு,
எந்த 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 காளிகா தேவி கிட்ட லவ் பண்ணுமா?
நான் உன்னை வச்சுக்கிறேன் நான் தெரிஞ்சேன்.
இவர் உலகத்தை படைத்த சக்தி ஆதி உமை.
ஆடி அம்மா நீ சும்மா குமாரம் போகாத.
ஆட ஆட்டி விட்டேன், மனை பூட்டி விட்டேன்,
லைவ் டே
ஆட்டி விட்டேன், மனை பூட்டி விட்டேன்.
எமோ எமோ அவன் எங்க வச்சு ஆட்டுறான்னு பாத்தியா?
லைவ் போய்
எங்க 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 போடு பையமா
ஓ, இப்படி ஆட்டி வச்சாங்க, கூட்டி வச்சாங்க.
அத்தா போடு, அத்தா போடு.
ஏய்
அட அடிக்கிறேன், உன் தன்னோட வாருங்க. அடிக்கிறேன்.
போடு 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 போடு.
அன்னைய மாதாவே.
சேனல்.